நம்மளுடைய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு தை அமாவாசை, ரொம்ப முக்கியமான நாள். யாரும் தவற விட்டுறாதீங்க. நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு நிறைவாக கிடைக்கணும்னா இந்த நாளை எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளை எப்படி நம்ம பயன்படுத்தணும்னா, நாளைக்கு வந்து நம்ம நிலவாசலை வந்து இந்த மாதிரி ஒரு விளக்கு ஏற்றிக்கோங்க. அது ஒரு டம்ளர் நிறையா தண்ணி ஒன்று எடுத்துக்கோங்க. அதை நம்ம நிலவாசலை வந்துட்டு விளக்கு ஏற்றிட்டு இந்த டம்ளர்லேயே நிறைய தண்ணியும் வச்சுட்டு அது பக்கத்தில் வச்சுடுங்க. நம்ம வீட்டில் என்ன பண்ணியிருக்கோமோ, சாதமோ ஏதோ ஒரு இனிப்பு, ஏதாவது ஒரு இனிப்பை வந்து அது பக்கத்தில் ஒரு சின்ன இலை போட்டு அதில் வந்து கொஞ்சமாக வச்சுடுங்க. இதை காலையில் நம்ம ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம செய்வதன் மூலம் வந்துட்டு நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வந்து நிறைவாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அது உண்மையும் தான். நாளைக்கு வாசலில் வந்து யாருமே கோலம் போடாதீங்க. கோலம் போடவே கூடாது. அமாவாசை அன்னைக்கு வந்து கோலம் போடக்கூடாது. கோலம் அப்படின்றது நம்ம மகாலட்சுமியை வந்து நம்ம வரவேற்கும் விதமாக பண்ணுறது. ஆனால் கோலம் போட்டால் வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வந்துட்டு நம்ம வாசலுக்கு வர முடியாது அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால் அமாவாசை தினத்தன தினத்தன்று வந்து யாருமே வந்து வாசலில் கோலம் போடாதீங்க. ஒரே ஒரு விளக்கேற்றி அது நிறைய டம்ளரில் தண்ணி வச்சுட்டு நம்ம வீட்டில் என்ன ஒரு இனிப்பு இருக்குதோ அதை வந்து ஒரு சின்ன இலை போட்டு அது பக்கத்தில் வச்சுடுங்க. அது எது வந்து சாப்பிட்டாலும் அது நம்மளுக்கு ரொம்ப வந்து ஒரு நல்ல விஷயந்தான். நாளைக்கு தவறாமல் இந்த விஷயத்தை எல்லாரும் வந்து செய்யுங்க. இது செய்வது மூலம் நம்ம வீட்டில் வந்து பதினாறு செல்வமுமே நிறைவாக கிடைக்கும். அது முக்கியமாக நம்ம முன்னோருடைய சாபம்லாம் இருந்துச்சுன்னா நிறைவாக வந்துட்டு அது வந்து எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஒரே நாளில் வந்து எந்த விஷயமும் நான் வந்து குறையாது. இந்த மாதிரி அமாவாசைக்கு நம்ம செய் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம செய்வது, நம்ம வந்து படையல் போடணும்னு தான் அவசியம் இல்லை. நம்மளால் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து நம்ம ஒரு விளக்கோ ஒரு டம்ளர் நிறைய தண்ணி, அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வரும்போது வந்து அவங்க நம்ம எதுவுமே வாசலில் வந்து வருவாங்களாம். அப்போ எதுவுமே நம்ம வாசலில் இல்லை அப்படின்னா அவங்க சாபம் விட்டுட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சாபம் விட்டுட்டு திரும்ப போயிடுவாங்களாம். அதனால தான் வந்துட்டு நம்ம ஒரு விளக்கோ ஒரு தண்ணியோ ஏதோ ஒரு இனிப்போ நம்ம வாசலில் வச்சோன்னா அதை வந்து அவங்க சாப்பிட்டுட்டு திரும்ப போவாங்களாம். ஏன்னா எப்போவுமே அமாவாசை அமாவாசைக்கு தான் நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால தான் எப்போவுமே அமாவாசைக்கு வந்து நம்ம ஒரு எல்லாரும் வந்து சில வீட்டில் படையல் போடுவாங்க. எங்கள் வீட்டு சைடெலாம் வந்து படையல்லாம் நாங்கள் போட மாட்டோம். எங்களால் முடிஞ்சது வந்துட்டு ஏதாவது வீட்டில் ஒன்று பண்ணி இனிப்பு பண்ணி நம்ம காக்கைக்கு வந்துட்டு வைப்போம். இது மாதிரி தான் நாங்கள் செஞ்சுருக்குறோம். ஆனால் இப்போ வந்துட்டு நான் இந்த மாதிரி ஒரு விளக்கு ஏற்றி ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு அதை ஃபாலோ பண்ணுவது மூலம் வந்துட்டு வாழ்க்கையில் மாற்றங்கள் தெரிகிற மாதிரி எனக்கு தெரிகிறது. எனக்கு மாற்றங்கள் தெரிஞ்சது, அதுபோல் உங்களுக்கும் மாற்றங்கள் தெரியட்டும், நீங்களும் வாழ்க்கையில் என்னை போல் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அமாவாசை அமாவாசைக்கு செஞ்சு பாருங்கள். நம்மளோட வாழ்க்கை உண்மையிலேயே வந்துட்டு மாற்றங்கள் தெரியும். நீங்கள் வந்து அமாவாசை அமாவாசைக்கு தொடர்ந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு தெரியும். இதை யாரும் தவறாமல் வந்துட்டு இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து இந்த நாளில் வந்து கடைபிடிச்சு எல்லாரும் கடன் இல்லாமல் பதினாறு செல்வமும் நிறைவாக பெற்று வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் எல்லோருக்கும் நிறைவாக கிடைக்க மனமார வாழ்த்துக்கள்.